ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நம்பின உறவு, அவங்க தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பு வச்சு அவங்களுக்காகவே வாழ்ந்துட்டுருக்கிற மாதிரி ரொம்ப நேசித்த உறவு. அந்த உறவு திடீர்னு பேசாமல் வெறுத்துட்டு போகுதா அப்படின்னா மனசு கொஞ்சம் கவலையாக இருக்கும், பாரமாக இருக்கும். இப்படி உங்களை நல்லா நேசித்த உறவு, உங்ககிட்ட ரொம்ப அன்பாக இருந்த உறவு திடீர்னு பேசாமல் உங்களை விட்டு விலகி போய் வெறுத்துட்டு போனாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே சொல்லுங்கங்க, கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? என்னமோ தெரியலங்க, வாழ்க்கையில் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப நேசிக்கிற உறவுகள் தான் ஒரு காலகட்டத்தில் நம்மளை விட்டு விலகி போகுது, பிடிக்காம ஆகுது, வெறுத்துட்டு போகுது. அப்போ இந்த உலகத்துல இந்த உறவுகள்னாலும் சரி, எதுனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்னாலும் சரி, நிரந்தரமா நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கிற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடிய மாட்டேங்குது. இப்போ உங்களை நல்லா நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு இன்னைக்கு வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வருது. இப்படி தெரிய வரும்போது அந்த தெரிய வந்த அடுத்த செகண்ட் அந்த மனசு என்ன ஆகுதுன்னா, நம்ம என்ன தப்பு பண்ணணும், ஏன் வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பமாகுது. அவங்ககிட்ட போய் காரணங்களையும் கேட்டாலும் பேசாமல் சிலவங்க அமைதியாகவே இருப்பாங்க, பேச மாட்டாங்க. என்ன பண்ண அப்படின்னு சொல்லிலாம் நிறைய நேரம் ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். முதல்ல இப்படி நல்லா நேசித்த உறவு, அன்பான உறவு திடீர்னு பேசாமல் இருக்குன்னா முதல்ல அதுக்குள்ள காரணத்தை நம்மளுக்கு தெரியணும். முதல்ல என்ன காரணமாக இருக்கும் தெரியுமா? உங்கள் வாயின் வார்த்தைகள்லேருந்து அந்த வார்த்தைகள் அதை மனசில் பட்டு அது ரணமாக புண்ணாக இருக்கும். ஒரு அடி அடித்தா வர கொஞ்ச நாள் இல்லை என்ன செய்திரும், அது வலி தீந்துரும். ஆனால் அந்த வார்த்தைகள், நம்ம பேசுகிற அந்த வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கு. அதனால தான் சில வார்த்தைகளை நம்ம பேசும்போது கேட்குறவங்க சிலவங்க அழுறாங்க. கஷ்டமான வார்த்தைகளை பேசும்போது, அடுத்தவங்க மனசை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை நம்ம பேசும்போது, சில வார்த்தைகள் சிரிக்க வைக்குது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வார்த்தைக்கு உயிர் இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு வார்த்தை அவங்க மனசு காயப்படும்படியா பேசியிருந்தாலும் அவங்க மனசுல நம்மளை கொண்டு இருக்கிற அந்த அன்பு குறைஞ்சி அது வெறுப்பா மாற சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு ஈகோ.
அதாவது நான் தான் எல்லா இதுலேயும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்கக்கிட்ட மேலோங்கி இருக்கும் போதும் கண்டிப்பாக அது வந்து பிரிகிறதுக்கு, அதாவது வெறுத்து போகக்கூடிய சான்ஸ் இருக்குது. மூணாவது நம்பிக்கை துரோகம். அதாவது ரொம்ப நம்பி இருப்பாங்க நம்மளை, ஏதோ ஒரு ஒரு விதத்தில் அவங்களுக்கு நம்பிக்கைக்கு குறைச்சலாக நம்ம நடந்திருப்போம். அதனாலேயும் நம்ம மீது அவங்களுக்கு ஒரு வெறுப்பு வந்து பேசாமல் இருக்கலாம். நாலாவது பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் தாழ்ந்து போகக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இல்லாமல், விட்டு கொடுக்குற அந்த தன்மைகள் இல்லாமல் இருக்கும்போதும் வெறுப்பு வந்து பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. மன உளைச்சல் இதுவுமே ஒரு மனிதனை பேச விடாமல் அமைதியாக வைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இப்படி நம்ம வாழ்க்கையில் நம்மளை விட்டு ஒருத்தங்க பிரிஞ்சு போயிருக்காங்க, பேசாமல் இருக்கிறாங்க, குறிப்பாக ரொம்ப அன்பாக இருந்தவங்க திடீர்னு நம்ம மீது வெறுப்பு காணிக்காங்க அப்படின்னாலே அது ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் அவங்க வந்து நம்மக்கிட்ட வெறுப்பு காணிக்க மாட்டாங்க. நம்ம வேண்டாம் அப்படின்னு அது உண்மையாக நேசிக்கிறவங்க. நான் இப்போ இதெல்லாம் சொன்னேன் பாருங்க, அதாவது நம்பிக்கை துரோகம், அதுக்கு பிறகு சரியான புரிதல் இல்லாமலும் என்ன பண்ணுவாங்கன்னா பேசாமல் இருப்பாங்க. யாராவது ஒருத்தங்க தவறாக ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லும் போதும் அதை நம்பிக்கிட்டு பேசாமல் இருக்கலாம். அதே போல் அதிக எதிர்பார்ப்பு, நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை வச்சு ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்க. அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் செய்யாமல் இருக்கும்போது மனசில் ஒரு கஷ்டம் வரும். அப்படி அதிக எதிர்பார்ப்பு எதிர்பார்த்து அந்த எதிர்பார்ப்பு முறியும் போதும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பேசாமல் இருப்பாங்க. இப்படியெல்லாம் இருக்கிறவங்க கிட்ட அவங்கள பேச வைக்கணும் அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா சிலவங்க, ஓ பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காரணம் போய் கேட்பாங்க. எதனால பேச மாட்டாங்கிறீங்க, ஏன் பேச மாட்டாங்கிறீங்க அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்னன்னா பயங்கரமாக கோபப்படுவாங்க. ஏற்கனவே நம்ம கோபப்பட்டதுனால ஏதோ ஒரு வார்த்தை நிமித்தமாக உண்மையாக நம்மக்கிட்ட அன்பு வச்சு நம்ம கூடவே இருக்கிறவங்க பிரிஞ்சு போயிருப்பாங்க. அவங்ககிட்ட போய் பழையபடியும் நம்ம கோபப்படும் போது கண்டிப்பாக அங்கே கூட கொஞ்சம் நம்மளுக்கு என்ன செய்வாங்க, நம்ம வெறுப்பாங்க. அதனால ஒருத்தங்க உங்களை நீங்கள் நல்லா நேசித்த உறவாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களும் உங்கள் மீது அன்பாக வச்சுருப்பாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் முதல்ல கோபப்படுறதை குறைங்க. குறைச்சிட்டு நீங்கள் வந்து காரணம் கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் தனியாக இருந்து யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வரும் நீங்கள் உங்கள் மேலே ஏதாவது தவறு இருந்தால். அப்படி நீங்கள் எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னா அவங்க போயிருக்காங்கன்னா ஏதோ ஒரு தேவைக்கு எதிர்பார்த்துட்டு வந்திருக்காங்க, அந்த தேவை முடிஞ்சிடுச்சு, இனி நம்மளை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்கலாம்.
மேபி உங்கள் மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குது. ஏன்னா மனுஷனை பிறந்த எல்லாருமே தவறு செய்வது வழக்கம்தான். அப்படி இருக்கும்போது அவங்க மனசு காயப்பட்டு நல்லா எதிர்பார்த்து ஏமாற்றப்பட்டு ஏதோ ஒன்று அவங்ககிட்ட இருந்து உங்களை பிரித்து வச்சிருக்கு, நீங்கள் டிஸ்டன்ஸ் ஆயிருக்கீங்க, விலகி வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மனசில் பழையபடியும் உங்கள் மீது நல்ல எண்ணங்கள் வரும்படியாக நம்ம வாழ்க்கை நடத்தணும். நல்ல எண்ணங்கள் வரணும்னா என்ன பண்ணணும்? போய் சண்டை போடணுமா? ஆர்கியூமெண்ட் பண்ணணுமா? அப்படி இல்லைங்க. அதே போல் போய் கெஞ்சியும் செய்யாதீங்க. சிலவங்க பாருங்க, போய் கெஞ்சிக்கிட்டே நிற்பாங்க, பேசு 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 அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி கெஞ்சும் போது கூட கொஞ்சம் நம்ம அலட்சியப்படுத்துவோம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து நம்ம அவங்க வந்து நம்மக்கிட்ட பேசவும் செய்யணும், நம்ம தன்மானமும் இழந்து போயிடக்கூடாது. அப்படின்னா மௌனமாக அவங்கக்கிட்ட மெதுவாக அன்பாக நடங்கன்னு சொல்லுவேன். கரிசனையாக நடங்க. அன்புக்கு இறங்காத மனிதர்கள் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அவங்ககிட்ட போய் முதல்ல அன்பாக பழகுங்க, அன்பாக பேசுங்க, பொறுமையாக இருங்க. முதல்ல கோபப்படாதீங்க. கோபப்பட்டு எதுவுமே வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல் ஒருத்தங்களுக்கு வந்து எனக்கு நீ பேச மனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் பிடிச்சி இழுத்து நீ என்கிட்ட பாசமாயிரு அப்படின்னு சொல்லி போக நினைக்கிறவங்க விலகி போகிறவங்கள போய் பிடிச்சி இழுத்து பாசமாயிரு பாசமாயிருன்னு சொல்லி வச்சா அங்கேருந்து கிடைக்கிறது உண்மையான அன்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடைக்காதுங்க. ஏதோ கடமைக்கு ஒரு அன்பை தூக்கி போடுவாங்க, அவ்வளோதான். தேடி போகாதீங்க. மௌனமாக இருந்துட்டு நீங்கள் அன்பாக பொறுமையாக நீங்கள் நடக்கணும். நடந்துட்டு அவங்கக்கிட்ட போய் இந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க, நான் என்ன தப்பு பண்ணினாலும் மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது வந்து யாருக்கிட்ட நான் சொல்ல சொல்கிறேன்னா, உண்மையாக அன்பு வச்சு உங்கள் மேலே ஏதாவது ஒரு தவறு இருந்தால் மட்டும் நீங்கள் அவங்ககிட்ட போய் இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. அந்த தவறுகளை கண்டிப்பாக அவங்க உண்மையாக அன்பு வச்சுருப்பாங்கன்னா நீங்கள் எந்த தவறு செய்தாலும் மன்னிப்பாங்க. ஆனால் நம்பிக்கை துரோகம்னு ஒன்று இருக்குது பாருங்க, அந்த தவறுகளை செய்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் மன்னிக்க கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ரொம்ப நம்பி இருப்பாங்கல்ல, நீங்கள் தான் உயிர் அப்படின்னு சொல்லி நிலைய இருந்த இடத்துல நீங்கள் அதுக்கு கரெக்டாக இல்லாமல் ஒரு துரோகத்தை பண்ணி போய் மன்னிப்பு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நீங்கள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ கற்றுக்குங்க. அதே போல தான் உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லாமல் ஏதோ ஒரு உறவு உங்களை விட்டுட்டு போயிருக்குன்னா, ஏதோ ஒரு தேவைக்காக வந்து அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டி இருந்துக்கும்.
புரியுதா? அந்த அட்டைப்பூச்சி என்ன பண்ணும்? உடம்புல இருந்து அந்த ரத்தத்தெல்லாம் குடிக்கும். அந்த ரத்தத்தை அவ்வளோத்தையும் உறிஞ்சிட்டு என் உடம்புல எந்த ஒரு ரத்தம் இல்லைன்னா விட்டுட்டு போகும். அதே போல் ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு உறவு உங்களை தேடி வந்து உங்ககிட்ட அந்த தேவையெல்லாம் பறிச்சுட்டு இனி இந்த கொண்டு எதுவுமே பிரயோஜனம் இல்லை அப்படிங்கும்போது உங்களை விட்டுட்டு போகும் பாருங்க. இந்த உறவுகள் வந்து தேவைக்காக பழகின உறவுகள். ஓகேவா? இப்படிப்பட்ட உறவுகள். அதே மாதிரி உங்கள் இடத்துல உங்களை இடத்தை நிரப்புறதுக்கு ஒரு புது உறவு வந்திருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போக பாருங்க. இதெல்லாம் ஒரு போலியான உறவு. இந்த உறவுகள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்காதீங்க, வேண்டாம். ஏன்னா உண்மை இல்லாத உறவு நமக்கு தேவையே கிடையாது. உங்களுக்கு உண்மையாக ஒருத்தங்க இருந்து அன்பாக இருந்து உங்கள் மேல் தவறு இருந்துன்னா அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு நீங்கள் அமைதியாக அன்பாக பொறுமையாக நீங்கள் வந்து நடக்கும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா அவங்க உண்மையான அன்பு வச்சுருக்காங்கல்ல, அதனால் உங்களை விட்டுட்டு போகவே மாட்டாங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.